Hello friends, madam முன்னாடி இருக்கிற கடையில் போய் அஃபாதா வாங்கினு வர சொல்லிடுறாங்க. பேம்பஸ் தான் இங்கே வந்து அரபியில் வந்து அஃபாதான்னு சொல்லுவாங்க. அதேமாரி பால் வந்து பால், இந்த பால் போட்டுலாம் வந்து அலிப் அப்படின்னுவாங்க. அந்த எழுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ரகம்னா கம்சா.
மூதேவி, டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
ரகம் கம்சா அப்படின்னாங்க. அப்படின்னா நம்பரு 5, 5ஆம் நம்பர் சைஸ் வாங்கினோம் அப்படின்னாங்க. காலையிலேருந்து இங்கே நல்லா மழை, அப்படியே இடம் ஃபுல்லும் தண்ணியாக நிற்கிது பாருங்கள். என்ன பண்ணுறது? பையனை வேறு ஸ்கூலில் விட்டு வந்திருக்கான், அவனை வேறு போயிட்டுன்னு வரணும். அங்கே வேறு ஏகப்பட்ட பிரச்சனைகள், போகும்போதும் வரும்போதும். என்னென்னு என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன் நான்.
எல்லா நம்பரும் இருக்குது, ஆனால் நம்ம தேடி வந்த 5ஆம் நம்பர் மட்டும் கிடைக்கல. 2 4 7 1 5இல் இருக்குது, ஆனால் அந்த பேண்ட் டேப்பில் தான் இருக்குது, அது வேணாமா.
மேடம் சொன்ன சைஸில் நார்மல் இல்லை, பேண்ட்டு தான் இருந்துச்சு. அந்த பேண்ட் டேப் பார்த்து அது வேணான்ட்டாங்க. சரி, நம்மளுக்கு ஸ்கூல் டைம் ஆகுது, பையனை இட்டுன்னு வர போகணும். இது சாப்பிட வாங்கின்னு வந்துட்டோம் நமக்கு. இது காரில் வச்சுட்டு போய் சொட்டர் எடுத்து மாட்டிக்கின்னு ஸ்கூலுக்கு கிளம்புவோம். ஏன்னா குளிர் ஒன்றுமே முடியல. ஒரு அவசரத்தில் கேட்டாங்க கட்டி அப்படியே வந்துட்டேன் நான், சொட்டர் போடாமல். இப்போ ரொம்ப குளிருது. இந்த மழை காலத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சின்ன சின்ன பசங்க கார் எடுத்துன்னு வந்து சாகசம் பண்ணின்னு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தான் வர பிரச்சனை. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஓரமாக போயின்னு இருக்கோம். அந்த மழை ஏறதுக்கு அதுக்கும் இங்கே இருக்கிற டயர் வந்து நிற்க மாட்டேருக்கு, அப்படியே வீலிங் பண்ணுறதால கரெக்டாக நம்ம கார்கிட்ட வந்துடுறாங்க. எந்த தப்புமே பண்ணாத என்ன மாரி டிரைவருங்க வந்து இதுமாரி இதில் பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. கார் ஆக்சிடென்ட் ஆகி இல்லை எதனா ஒரு விபத்து ஆகி ஏன் அந்த மாரி பண்ணுறானுங்கன்னு தெரில. அவனுங்க சந்தோஷத்துக்கோசரம் நம்மளை சாவடிக்கிறானுங்க. அந்த நம்பர் பிளேட்டை கழட்டி விட்டுட்டு இவனுங்க மட்டும் சாகசம் பண்ணிக்கிறானுங்க. பையன் வந்துட்டான், ஒரு ஜூஸ் நிம்மதியாக குடிக்க விட மாட்டேங்கிறான்.
இதில் யார் மேலே தப்புன்னு நீங்களே சொல்லுங்கள். ஓனர் வண்டி சேவை கேட்டார், எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். கொடுத்தோன்னே நான் சொன்னார், முன்னாடி இருக்கிற கடையில் போய் சீக்கிரமாக ஒரு 1.5 லிட்டர் தண்ணி மட்டும் ஒன்றே ஒன்று எத்தணும் அப்படின்னாரு. பாக்கெட் வேணாம், ஒன்றே ஒன்று மட்டும் எத்தணும் அப்படின்னாரு. சரி, நான் குடுக்குன்னு போனேன். போய் தண்ணி ஒன்று எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். கொடுத்தோடனே நான் போனோடனே கடையில் பார்த்தேன். சரி, கூலிங்காக எடுத்துன்னு போய் கொடுத்துடலாம், ஏற்கனவே ஒரு டைம் கூலிங்காக வாங்கின்னு வரலாம் திட்டினாரு. இங்கே எவ்வளோ மழை, உடம்பே சரியில்லைனாலும் இவங்க கூலிங்காக தான் சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு கூலிங்கு தான் போய் பார்த்தோம். கூலிங் இல்லை, சின்னது 1/2 லிட்ரு, இந்த 150 ml 300 ml அந்த தான் வச்சுருந்தாங்க ஃப்ரிட்ஜில், பெருசு வைக்கல.
சரி, கூலிங் இல்லாமல் இருக்குது, நார்மல் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நார்மல் மட்டும் ஒன்று எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். வாங்கி தொட்டு பார்த்துட்டு, ஏன் கூலிங் இல்லையா, கூலிங்காக எடுத்துன்னு வர தெரியாதா உனக்கு, கூலிங்காக தானே ஒன்று எடுத்துன்னு வர சொன்னேன் அப்படின்னு கத்திட்டு போகிறாரு. இதில் என் மேலே என்ன தப்பு இருக்குது? கூலிங் கடையில் இல்லை, கூலிங் கடையில் இருந்திருந்தால் எடுத்துன்னு வந்திருப்பேன். அது வெளியே வச்சுருந்தாங்க. வெளியவே கொஞ்சம் மீடியம் டெம்பரேச்சர் தான் இருக்குது, வெயில் அதிகம் இல்லை, மழை பெஞ்சு கிளைமேட்டே கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. இருந்தாலும் ஏன் நீ கூலிங் எடுத்துன்னு வரலன்னு பிடிச்சி கத்திட்டு முறைச்சிட்டு டக்குன்னு வாங்கி வச்சுன்னு போகிறாரு அவர் மட்டும். இதில் என் மேலே என்ன தப்பு இருக்குது? ஏன்டா இப்படி பண்ணுறேங்க? நாங்கள் என்னடா பாவம் பண்ணோம்? காலையிலே ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பசங்க வண்டி ஓட்டுறேன்னு அவனுங்க வண்டி சாகசம் பண்ணுறேன்னு வண்டியில் எடுத்து வந்து இடிக்க வராங்க. இவர் காரணமே இல்லாமல் கத்திட்டு போகிறாரு. இதில் பையனும் தேவையில்லாமல் இது பண்ணுறான். இரு, என் ஃப்ரெண்டு நாலு பேர் எட்டுன்னு போகிற வழியில் விட்டுட்டு போகலாம், பெருமை. அவனுங்க டிரைவர் வந்துருந்தாங்கிறானுங்க. இருந்தாலும் அவன் ஃபோன் பண்ணி சொல்லி நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு இவன் வர வழியில இட்டுன்னு பசங்களெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு வரதா இருக்குது. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லாருக்கும் இப்படி நடக்குதான்னு தெரியல. எதுவும் நம்ம கையில் இல்லை, பார்ப்போம். இந்த டைமில் போய் குபுஸ் வாங்கினான்னு அனுப்பிவிட்டு போயினார். இருந்ததே 10 பீஸு தான். நான் இருக்காதுன்னு நினச்சின்னு தான் போனேன். பார்த்தா ஒரே 10 பீஸு மட்டும் இருந்துச்சு. அந்த 10 பீஸை மாறி போட்டுன்னு வந்துன்னு இருக்கேன். நைட்டு மணி 9:30 மணி ஆகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குபுஸ் எடுத்துன்னு வச்சுட்டேன். உள்ளே போகலான்னு பார்த்தா கூட இருக்கிற டிரைவர் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கார். உள்ளே போக இடம் இல்லை. நம்மளுக்கு சாப்பாடு வந்துச்சுன்னா பொறுமையாக சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். இன்றைக்கி வேலை வந்து காலையிலே கொஞ்சம் பயத்தோடு போய் ஈவினிங் கொஞ்சம் திட்டோட முடிஞ்சு போயின்னு இருக்குது வேலை. சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். Thank you.